நன்றி, வணக்கம். சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் படம் பார்த்ததுக்கு மிக்க ந- மிக்க மகிழ்ச்சி. இந்த படம் வந்து அமெரிக்காவில் நடக்கிற ஒரு துயரமான சம்பவத்தை தான் நாங்கள் காமிச்சிருக்கோம். ஏன்னா we show the dark side of America. ஏன்னா அமெரிக்காவில் எப்பயுமே சூப்பர் பவர் எல்லா இடத்துலையும் போய், இப்போ இந்தியா வந்தாலும் அவங்க ஸ்லம்மை காமிப்பாங்க, ஆல் the bad things தான் காமிப்பாங்க. ஸோ ஜென்ரலாகவே எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்குது அமெரிக்காவில். ஆனால் அவ்வே அ- அந்த மாதிரி ஒரு ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரியில் டுவெல் மில்லியன் கிட்ஸு கடத்தப்பட்டு பலவேறு செக்டர்ஸில் வந்து அவங்கள கொடுமை பண்ணி வேலை வாங்குறாங்க. அந்த கான்செப்டில் தான் அந்த படம் எடுத்தோம். நீங்கள் படத்துலேயே பார்த்துருப்பீங்க, it's a fact. Twelve million kids இது வரைக்கும் கடத்தப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு fifty billion dollar business. It's a modern slavery. It's a fastest growing business in America. அந்த படம் வந்து உங்களுக்கே தெரியும், கான்ட்ரவர்ஷியல் படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம். அதே மாதிரி ஒரு நல்ல படம், ஃபஸ்ட் டைம் ரைட்டர் டைரக்டர், சின்ன பையன், பதினாலு வயசு பையன்தான் படத்தினுடைய மெயின் லீடே. எனக்கு ஃபஸ்ட்டு படம் வந்து ஒரு வருஷம் கஷ்டப்பட்டேன் படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் தியேட்டர்ஸாவது முத கிடைக்குமான்னு சொல்லி தான் நான் ஒர்க் பண்ணேன். அப்புறம் நிறையா செலிப்ரிட்டிஸ் வந்த படத்தை பார்த்து ட்வீட் பண்ணாங்க. சில்வஸ்டர் ஸ்டலோன், மெல் கிப்சன், அப்புறம் ஆஹ், நிறையா பாலிட்டிஷியன்ஸ் படத்தை பார்த்து இது பண்ண உடனே படம் கொஞ்சம் பெரிய டைமென்ஷன் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஸ்லோலி வந்து ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி வந்து த்ரீ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒன் தௌசண்ட் தியேட்டர்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்து last year August thirtieth only in America இந்த படத்தை ஆயிரம் தேட்டரில் ரிலீஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் மந்த் லயன்ஸ் கேட் வந்து இன்டர்நேஷ்னல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. நன்றி.
அங்க என்ன சார் ரெஸ்பான்ஸ் இருக்கு? ரிலீஸ் பண்ணி என்ன சார்?
ரெஸ்பான்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸுங்க. படம் வந்து அஹ், ஜூலையிலிருந்து ஆகஸ்ட் வரை talk of the town. Every radio, every big celebrities வந்து படத்தை பேசுனாங்க. காமன் பீப்புளே வந்து நிறைய பேர் படம் பார்த்துட்டு, இப்போ நான் நார்மலாக ஒரு ரெஸ்டாரண்ட் போய் என் பேரை கேட்டாலே வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசினாங்க. Lot of people always tell, "I am so honoured to meet you." இந்த மாதிரி படம், அதாவது படம் எடுக்கலாம், நம்ம வந்து ஒரு ஒரு சென்சிட்டிவ் டாப்பிக்கை ஒரு போரிங் ட்ராமாவும் இல்லாமல் ஒரு கமர்ஷியல் கலந்த ஆஸ்பெக்டில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லர் மாதிரி இருக்கும். அதில் ஒரு நல்ல கான்டென்ட்டு, ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய படமாக எடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் எடுத்தோம். Had a very excellent response.
ஏதாவது அப்ஜெக்ஷன் வந்ததா சார் அங்க?
அப்ஜெக்ஷன் வந்து அஹ், they- ஒரு பொலிட்டிக்கல் மூவியாக வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. நான் வந்து எல்லாருக்குமே அனுப்புனேன். டெமோக்ராட்டிக் பார்ட்டி, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டின்னு எல்லாருக்குமே அனுப்புனேன். அப்போ வந்து பெரிய இது, அதான் சொன்னல, இந்த ஃபிஃப்டி பில்லியன் டாலர் பிஸ்னஸ்னால நிறைய பவர்ஃபுல் பிஸ்னஸ் மேன் வந்து பிஹைண்டில் இருந்ததுனால அதனாலே படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய ஸ்டுடியோஸ் போனேன். எல்லாருமே படம் நல்லா இருக்கு, but they don't want to give a commitment. இருந்தாலும் நான் வந்து கைவிடலை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு படம் வந்து மக்களுக்கு போய் சேரணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது நடக்குதுன்னே தெரியாது அமெரிக்காவில். இப்போ நான் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கேன். என்டையர் வந்து எல்ஏல தான் நடக்குது. எல்ஏலே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை காமிக்கும் போது அவங்களே ஆச்சரியப்படுறாங்க, என்ன இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதா அப்படின்னு. அதனால I am very stubborn. படம் வந்து ஒரு பெரிய தேட்டரில் போய் எல்லாரும் பார்த்தா தான் அது ஒரு ரீச் இருக்கும். அதுக்காண்டி ஏதாவது ஒரு எஃபர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டி ஒரு இன்ஸ்டிகேஷன் இருக்கிறதுக்காண்டி தான்
சார் இது சார் இந்த ஸ்டோரி வந்து எதுலேருந்து உண்மையுமே இந்த மாதிரி நடக்குதா?
இது. பேஸ்ட் ஆன் ட்ரூஸ் பேஸ் இன்னமும் நடக்குதுங்க
ஏன்னா இதுல உலக நாடுகளே பெருசு வந்து அமெரிக்கா.
அமெரிக்கா. அங்கே
அவங்களே இதை கண்டுக்க மாட்டாங்க. கடைசியாக வேறு காமிச்சிருப்பீங்க.
அதே தாங்க, அந்த
இப்போ எந்த எத்தனை பொலிட்டிஷியன் மாறினாலும் இது எப்படி இருக்கு?
அப்படியே தான் இருக்குது. இருபது வருஷமாக பேசிக்கிட்டே தான் இருக்கேன். இது வந்து எல்லாம் மிகப்பெரிய டாப் பிராண்டில் நடக்கிற கதை தான். We cannot sell.
நம்ம கடைசியாக காமிச்சு மெக்டோனல்ட் கூட காமிச்சு.
ஆமாம், நாங்கள் எங்களுடைய பர்டிகுலருக்காக வந்து ஒரு பெரிய பிராண்டில் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் எல்மாண்ட் கலிஃபோர்னியாவில் நடந்த கதை. உண்மையிலேயே அந்த காப்ஸ் அந்த இடத்துல போய் அறுபத்தெட்டு குழந்தைகளை வந்து ரெஸ்கியூ பண்ணாங்க. பட் ஒன்றுமே நடக்கல. அதுக்கப்புறம் கேஸும் போட முடியல. ஏன்னா அந்த இப்போ ஒரு ஒரு கம்பெனியில் போய் பெரிய பிராண்டிங் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி வெண்டர் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. பட் அவங்க சொல்லுவாங்க என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணுறாங்கன்னு, அதை காமிக்க மாட்டாங்க. அதனால we are trying to make a law, the branding should be responsible. ஏன்னா வெண்டர் இந்த மாதிரி டிராஃபிக்கிங் பண்ணுறோம், அது அதை மெயின் அடிப்படையாக வச்சு தான் பண்ணோம். அந்த ரெண்டு காப்ஸ் யார் வந்து அதை போய் இது ப பஸ்டட் பண்ணி அறுபத்தெட்டு இது பண்ணாங்களோ அவங்கள்ட்ட போய் இன்டர்வியூ எடுத்து அந்த இதில் பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட்ஸில் தான் இந்த பட படமே பண்ணோம். அது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஒரு டுவெல் மில்லியன் கிட்ஸ் வந்து பாதிக்கப்படுறாங்க. இருந்தாலும் அதில் ஒருனுடைய பையனை எடுத்து பல குழந்தைகளுக்கு பல கதைகள் இருக்கும். அதில் உண்மையான ஒரு பையன், அவனுடைய கதை, அவன் எப்படி உள்ளே போனான், அவன் எப்படி வெளியில் வந்தான், அதை பேஸ் பண்ணி எடுத்தோம்.
சார், இது வரைக்கும் அமெரிக்கன் படங்கள், ஹாலிவுட் படங்கள்லாம் அமெரிக்கன் மிலிட்ரியை புகழ் பாடுற மாதிரியும் சாதனைகள் பண்ண மாதிரியும் தான் காமிப்பாங்க. இந்த படம் முத முதல்ல நீங்கள் இப்படி எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு நீங்கள் இது இந்தியாவிலேருந்து ஒரு கண்ட்ரிலேருந்து போயிருக்கீங்கிறப்போ அங்கே இதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு ஒரு இது இருக்கும்?
ஒரு கான்ஃபிடென்ட் தாங்க. எங்கே தப்பு நடந்தாலும் அதை சொல்லி காமிக்கிற ஒரு ஒரு பவர்ஃபுல் இருக்குது. Media is such a powerful. The media like like blasted the whole thing in America. You know the powerful tool. எனக்கு நல்லா தெரியும், இந்த படம் வெளியில் வந்துச்சுன்னா எல்லாரும் பேசுவாங்க. ஒரு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் கண்ட்ரி, நம்ம எது வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடம் இருக்குது. அதை வச்சு பேஸ் பண்ணி எடுத்தது தான். நம்ம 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 சொல்கிற விஷயத்தை தாராளமாக தைரியமாக சொன்னால் அதில் தப்பே கிடையாது.
இல்லை, இப்போ சில்வர் ஸ்டார்லாம் பார்த்தாருன்னு சொன்னீங்க, அவங்களாம் என்ன சொன்னாங்க?
அவங்க அந்த ட்வீட்டே பண்ணாங்களே, சில்வஸ்டர் ஸ்டாலோன் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு மனசு, நம்ம வந்து நிறைய தடவை பல படங்கள் பார்ப்போம், சில படங்கள் தான் நம்ம மனசில் நிற்கும். அந்த மாதிரி படம் தான் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்.
Mostly black and white தான் அங்கே பிரச்சனையே வரும். ஃபாரின் கண்ட்ரிக்கு ஃபுல்லாக கலர்ஸ் தான், ஃபுல்லாக பிளாக் ஒயிட் தான் ஃபைட் வரும். முதல் முறையாக இந்த மாதிரி இஷ்யூ எடுத்திருக்கீங்க. அவங்க என்ன சொன்னாங்க? ஒயிட்.
எல்லாருமே எல்லாருக்குமே சரி, எல்லா குருவுமே ஹாலிவுட் குரு தானே. நான் தான் பீயிங் இந்தியன் ப்ரொடியூசர், பட் எல்லா குரு வந்து பட் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். அந்த பையன் வந்து அல்ஃபான்ஸ் குரான் கூட ரோமானு ஒரு படத்தில் ஒர்க் பண்ணான். இந்த யங் காய், இந்த சினிமாட்டோகிராஃபர். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், ஒரு டிஃப்ரெண்ட்டு ஒரு கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறத பேஸ் பண்ணி வச்சு தான்.
சார், நீங்க ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா உங்க சைட்ல இருந்து யாராவது? ஏன்னா வந்து இது மாதிரி படம் எடுக்கணும் ரொம்ப தைரியம் வேணும். அது ஃபினான்ஸ் லெவல்லையும் சரி, எந்த லெவல்லையும் சரி, ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா இவ்வளவு ஸ்ட்ராங்கா எடுத்துருக்கீங்களே.
நான் பா இல்லை நான் பாதிக்கப்படலைங்க. நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் தமிழ்நாடு தான். அதுக்கப்புறம் வேலைக்கு போனேன். நம்ம இங்கே நிறைய லேபர் பார்த்துருக்கோம்ல, சின்ன குழந்தைங்கள்லாம் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு இது மனசில் வந்து சிவாசி பார்த்துருப்போம். நம்ம எவ்வளோ இடத்துல நம்ம இங்கே குழந்தைகள் பண்ணுறாங்க, என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படிங்கும்போது ஒரு பெரிய பவர்ஃபுல் கண்ட்ரிலேயே அது நடக்குன்னு சொல்லும்போது அதை வந்து வெளியில் காமிச்சே ஆகணுங்கிற ஒரு ஒரு
சார், இங்க வந்து அதுக்கு வந்து இது சட்டம் இருக்கு. லேபர் சைல்டு லேபர்ஸ் சொல்லியிருக்காங்க.
அங்கே இல்லையே, அது இல்லை இல்லை இல்லை
அங்க அமெரிக்கா வளர்ந்த நாடு அதுல இல்லையா? இப்போ அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, பார்ட் டைமாக பண்ணுங்க
அப்படி கிடையாது. அறிவுன்னு இல்லைங்களே. இந்த பிராண்டட்ல இப்போ இங்கே எப்படின்னா ஒரு பிராண்டட் வந்து நீங்கள் ஒரு தேர்ட் பார்ட்டி வெண்டர்
இல்லை, இதுக்கு சட்டமா அதை வச்சிருக்காங்களா அவங்க?
இல்லை, அது அதுக்கு தான் அதை தான் ஹைலைட் பண்ணுறோம். இந்த பிராண்டட் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி வெண்டர் கான்ட்ராக்ட் கொடுத்தா அவர் அந்த மாதிரி தப்பு பண்ணால் அந்த பிராண்டட் should be ரெஸ்பான்சிபிள்ங்கிற அப்ஜெக்டிவ்ல தான் படமே எடுத்தது.
சார், அவர் ஏஜ் லிமிட் கேட்குறாங்க லேபருக்கு வந்துட்டு.
இல்லை ஏஜ் லிமிட்டா? ஏஜ் லிமிட் அங்கே வந்து ஆஃப்டர் எயிட்டீன்.
அங்க
பட் ஆமாம், பட் எல்லாம் மைனாரிட்டி கிட்ஸ். அந்த நியூஸ்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் மைனர். இந்த பையனே பதினாலு வயசு பையன் தானே, மைனர்.
சார். இந்த பசங்கள்லாம் எங்கே சவுத் அமெரிக்காவிலேருந்து அந்த மாதிரி வராங்க.
பொலிட்டிஷியனு
பல டிஃப்ரெண்ட் கண்ட்ரிலேருந்து கொண்டு வரோம்.
அமெரிக்கர்கள் கிடையாது இந்த பசங்க, வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க.
அது கிடையாது. ஆமாம், வெளியிலேருந்து கொண்டு வரோம்.
சார், இப்போ ட்ரம்ப் வரையும் வந்துட்டாங்க. ஃபார்ட்டி செவன் நினைக்கிறேன் அவங்க வந்தது. இது வரைக்கும் அதை பற்றி அந்த லேபர் சைல்டு இஷ்யூ அந்த
எல்லாரும் பார்த்தீங்களா, எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இருபது வருஷமா பேசிக்கிட்டே தான் இருக்காங்க.
ஆ அதான் சொல்றேன்.
எந்த விதமான ஆக்ஷனுமே எடுக்கல.
இல்லை, அங்கே அவரை பிடிக்கிற அந்த பையனை பிடிக்கும் போது ஒரு கால்ஸ் வருது, கேப்டன் கால்ஸ்ன்னு சொல்றாங்க.
அது கேப்டன்
ஆ அப்போ விட்டுறாங்க. இப்போ அங்கேயும் அந்த தலையீடு இருக்கா?
இருக்கு.
பொலிட்டிஷியன் தலையீடு உள்ளே இருக்கு.
பவர்ஃபுல்லாக பவர்ஃபுல்லாக இருக்கும்ல, பேசிக்காக இருக்காது. ஃபிஃப்டி பில்லியன் டாலர் பிஸ்னஸ்ங்க எவ்ரி இயர். அப்போது ஒரு பவர்ஃபுல் பீப்புள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க தானே செய்யும்.
லாஸ்ட் எண்ட்ல
அவங்க பேசுறது மெக்சிகன் லாங்குவேஜா சார்?
ஆமாம், பத்து ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் மட்டும் ஸ்பானிஷ்.
மெக்சிகன் லாங்குவேஜ், ஸ்பானிஷ்,
ஏன்னா I want have the nativity. பையன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பா இதில் தானே இருக்கான், மெக்சிகோவில் தானே இருக்கான்.
ஆமாம்,
அவன் இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி நம்ம எடுக்க முடியாது. அதனால மட்டும் சப்டைட்டில் ஸ்பானிஷ்.
மெக்சிகன் ஸ்பானிஷ் வச்சு பண்ணு.
சார்
இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங் தான் சார் வெஸ்டர்ன்ல அது நியூஸாக வச்சும் ஆகுது.
ஆமாம்
நம்ம ஊர்ல நியூஸ் ஆகுறதே இல்லை.
ஆமாம்
இது வந்து டார்க் சைடு இன்னும் அதிகமாக இருக்கு.
ஆமாம்.
இதை பற்றி பண்ற ஐடியா என்ன நீங்க சொன்னீங்க? ஐடியா இருக்கா உங்களுக்கு?
சரி, நம்ம எது பண்ணி பாதிக்கப்படுறோமோ அது நம்ம அந்த மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பண்ணணும்.
சார் லாஸ்டா ஒரு டைலாக் அவர் சொல்லுவார். அவர் அவர் அரெஸ்ட் பண்ணும்போது அமெரிக்கன் அமெரிக்கன் சொல்லுவார். அது எதனால மென்ஷன் பண்ணி வச்சீங்களா?
அது இல்லைங்க, இப்போ இதுதான் வந்து இப்போ அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தாலும் இப்போ அவன் வந்து அவ is not American. அந்த படத்தில் வெளியிலேருந்து வந்தாலும் everybody feel that freedom of America is free country. அவங்களுடைய மைண்ட் செட்டை நான் என்ன வேணாலும் பண்ணலாம், whatever I like I can do because it's a free country. அவன் கடைசியில் பார்த்தீங்களா, அவன் ஜஸ்டிஃபை பண்ணுறான், நான் இவ்வளோ தான் பிறந்தேன், எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துச்சு, அதனால இங்கே வந்து என் வாழ்க்கையை வாழ்கிறேன். அவனுக்கு அதை தப்பாகவே தெரியல, ஏன்னா அவன் feel like it's a free country, நான் என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால தான் அந்த டைலாக்.
சரி, இப்போ ப்ரொடியூசரா இருக்கீங்க
சார், இப்போ ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னால, ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னால இந்தியாவில இருந்து போன ஒரு ஃபேமிலி, ஒரு அப்பா அம்மா அந்த சின்ன குழந்தை மெக்சிகோ வழியா அங்க உள்ள நுழைய பார்த்தப்ப பனி பொழிவு தாங்க முடியாம இறந்தே போயிட்டாங்க நிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வச்சு கூட நீங்க எடுக்கலாம்.
எடுக்கலாம். அது நீங்கள் ஒன்று ரெண்டுங்கிறீங்க, அது எவ்ரிடே நடக்கிற கதைங்க. எவ்ரிடே ஒரு பத்து பேர் சாகுறாங்க பார்டர். அது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா நடந்துக்கிட்டே இருக்கு.
அந்த பார்டர்ல கிராஸ் பண்றாங்கல்ல, அவங்க உள்ள வந்துட்டாங்க. அவங்க இப்போ ட்ரம்ப் வந்து ஒரு புதுசாக ஒரு சட்டம் போட்டிருக்காரு, அவங்க யாருக்குமே கிடையாதுன்னு சொல்லி, அமெரிக்கா குடியுரிமை கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தின ஏதாவது
அவங்க வந்து நம்ம பொலிட்டிக்கலாக கமிட் பண்ண எதுவும் கமெண்ட் பண்ண முடியாது. But as a human thing it is wrong. வர்றதும் தப்பு, வர்றவங்களை அது மாதிரி ட்ரீட் பண்ணுறது தப்பு. ஏன்னா நம்ம ஊரில் வேலை இல்லைங்கிறக்காண்டு எல்லாரும் அமெரிக்கா போக முடியாது. அவங்க வந்து they want to protect their own country. Every country அப்படித்தானே. We don't இப்போ நம்ம இருக்கிற இடத்துல திடீர்னு வேறவங்க வந்து நிறையா வந்து விழுந்தா என்ன வேலையிலேருந்து வெளியில் வராங்க, நம்ம வேலையை எடுத்துக்கிறாங்க ஒரு ஃபீல் இருக்கும். அது ரெண்டுமே தப்புன்னு தான் சொல்லுவேன். அது அது ஒவ்வொரு பாலிட்டிஷியன்ஸ் வந்து அவங்களுடைய வியூ ஆஃப்ல அவங்க they will take some action. But whatever it is we treat as a human. அவ்வளோ
தொடர்ச்சியா வந்து நீங்க இங்கிலீஷ் படமே எடுத்துட்டு இருக்கீங்க, எப்போ தமிழ் படம் எடுக்க போறீங்க?
எடுக்கலாம்.
அது வந்து என்னன்னா இங்கிலீஷ் படம் எடுக்கிறவங்களாம் அவங்க லாங்குவேஜ் வேற மாதிரி இருக்கும், அவங்க ப்ரொடியூசர்லாம் பேமெண்ட் சம்திங்லாம் வேற மாதிரி இருக்கும். தமிழ்ல பண்ணீங்கன்னா என்ன பண்ண பண்ண போறீங்க? ஐடியா இருக்கா?
இப்போதைக்கு இருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு என்னென்னா தமிழ் படமாக எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு கிராஸ் ஓவர் மாதிரி இங்கே உள்ள ஆக்ட்ரஸையும் அங்கே உள்ள ஆக்ட்ரஸையும் வச்சு ஒரு ஹாலிவுட் படம் எடுக்கிற மாதிரி ஒரு பிளான்.
தமிழ்நாட்டில் எந்த ஊர் சார் நீங்கள்?
நான் வந்து பிறந்தது கம்பம், பல ஊர்களில் வளர்ந்தேன். அப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயி.
சார், இந்த படம் ஃபெஸ்டிவல் அனுப்பிச்சிங்களா சார்?
சார் இதுல அந்த பொண்ணு
ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பி மேமூத் ஃபெஸ்டிவலில் வந்து ப்ரீமியர் பண்ணேன்.
சார் இதுல ஒரு பொண்ணு நடிச்சிருக்குல்ல, அவருக்கு ஜோடியா நடிச்சிருக்கு.
கொஞ்சம் பக்கத்தில் வாங்களே கேட்க.
ஆ அந்த அதுல ஒரு பொண்ணு நடிச்சிருக்கல அவருக்கு ஜோடியா.
ஆமாம்,
அது ஒரு ஷார்ட் வச்சிருப்பீங்க, டிவியில ஒரு ஷார்ட் இருக்கும், இதுல ட்ராக்ல இருக்கும். அந்த ஷார்ட் எப்படி அவங்க ஒத்துக்கிட்டாங்க? இந்த மாதிரி நியூடா நடிக்கணும் ஓகேவா?
தட்ஸ் அதுக்கு தான் ரேட்டட் ஆர் கொடுத்தாங்க. பட் நம்ம வந்து எல் ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க இல்லை, முன்னாடி ஸ்கிரிப்ட்லேயே இருக்கிறதுனால முன்னாடியே இதுலேயே ஒத்துக்கிட்டு தான் சொல்லுவோம்.
இல்ல அவங்க ஒத்துக்கணும்ல, அவங்க எடுக்கிறது நம்ம அது ஆறு ஏன்றது அவங்க கொடுக்குறாங்க. மோஸ்டா ஆக்டர்ஸ் அவங்க actors
ஆமாம், actors, actual actors.
இந்த மல்டிபிள் ஹீரோ வச்சு பண்றேன்னு நீங்க எந்தெந்த ஹீரோ செலக்ட் பண்ணீங்க தமிழ்?
இல்லை, அது ஐடியாவில் தான் இருக்குது. முத அங்கே எப்படின்னா முத தி- திரைக்கதை கதை எல்லாம் எழுதி ரெடியானதுக்கு அப்புறம் தான் யார் ஆக்டர்னே போகும். ஏன்னா அங்கே வந்து கேரக்டர் பேஸ்டு தானே. இந்த கேரக்டரில் இவர் நடித்தா நல்லாயிருக்கும், இவர் இல்லாட்டி ரெண்டாவது ஆப்ஷன், இவரில் மூணாவது ஆப்ஷன். ஆக்டர்ஸ் சூஸ் பண்ணி கதையை த- தயாரிக்கிறதுல கதை பண்ணதுக்கு அப்புறம் தான்.
ஹாலிவுட் டேரக்டர் தானே?
ஆமாம்.
தமிழ் டேரக்டர் வேணாம்.
பண்ணலாமே. இந்த இவரை மித்ரன் வச்சு நான் ஒரு படம் பண்ண போகிறேன். அவர் நம்ம ஊராக தான், தமிழ், பட் அதுவும் ஹாலிவுட் படம் தான்.
இல்ல, அங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து தமிழ் இருக்கும், தமிழ் ஹீரோஸ் பிடிக்கும். அங்க எந்த ஹீரோ பெரிய அங்க மவுஸ் இருக்கும்?
அப்படி சொல்ல முடியாது. எ- அதாவது அவங்க வந்து நல்ல படங்கள் தான் வந்து விரும்பி இதில் இவங்க நல்லா நடிச்சிருந்தாங்க. ஒரு ஃபேவராக யாரும் பண்ண மாட்டாங்க. நல்ல படத்தில் உள்ள ந- நல்ல நடிச்சு they did a good job, அந்த மாதிரி தான்.
அவர் கேட்ட கேள்வியோட ஃபாலோ அப் தான். அதாவது நீங்கள் அமெரிக்காவிலேயே நடக்கிற குற்றங்களை படமாக எடுத்தீங்க. இப்போ இந்தியாவுக்கு வந்து தமிழ் படம் எடுத்தீங்கன்னா இங்கே நடக்கிற கொடுமைகளை பட்டவர்த்தனமாக சொல்லுவீங்களோ?
நீங்கள் ஆதரவு கொடுத்தா சொல்லலாம், அதுதானே.
அங்க மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் ஆகலையா சார்? பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை.
அவங்களாம் புவர் ஃபேமிலிங்க. அவங்களுக்கு எங்கே போனானே தெரியாது.
இவ்வளோ வருஷமா அவ்வளோ பேரும் வந்து
இந்த அவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இங்கேயே பாருங்க, குழந்தை காணாம போச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? எங்கே போச்சுன்னு தெரியாது, யார் கூட்டு போனாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி அவன் போய் நல்லா இருப்பான், ஒரு பிளேயர் ஆவான்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அவன் எங்கே போனால் எதுன்னே அவங்களுக்கு இருக்காது.
அப்படி ஒரு பேரண்ட்ஸ் நீங்க இதில் காட்டவே இல்லை.
அது நம்ம படத்து பையனுடைய கதை இதில் தான் ட்ராவல் பண்ணுறோம். வெரி வெரி வீடியோ.
சார், இங்க பேக்ல பேனர்ல சார் நிறைய மூவிஸ் வச்சிருக்கீங்க. அண்டர் the silver லேக்லாம் இதெல்லாம் வந்துருச்சா?
அதெல்லாம் நான் ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ண படங்கள். இதுதான் லாஸ்ட்டாக பண்ணது. இது வரைக்கும் அஞ்சு ஹாலிவுட் படம் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஆர்டரில் போட்டிருப்பேன். First Star, second Wild Nights with Emily, அப்புறம் அண்டர் the silver lakh, அப்புறம் ஃப்ளின்ச், அப்புறம் சிட்டி.
சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய இது வந்து ஹாலிவுட். ஹாலிவுட்ல தமிழ்ல வந்து எடுக்கணும்னு ஆசைப்படுறது எதனால?
சார் மித்ரன் வந்துட்டார்
ஆ ஹாலிவுட்லேருந்து தமிழ் எடுக்கணும்னு ஆசைன்னு சொல்லலை. சினிமா இஸ்
ஏன்னா ஹாலிவுட்டுக்கு போகணும், ஆஸ்கர் வாங்கணும்னு தான் எல்லாம் ஆசைப்படுவாங்க. ஆனா அதை விட்டுட்டு நீங்க தமிழ்ல எடுக்கணும்னு வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
இல்லை இல்லை தமிழில் எடுக்கணும்னு சொல்லலை நான். தமிழ் சில இங்கே இந்தியன் ஆக்ட்ரஸையும் ஹாலிவுட் ஆக்ட்ரஸையும் வச்சு ஒரு ஹாலிவுட் படம் எடுக்கிறாங்க.
இங்க ஆல்ரெடி நிறைய எடுத்திருக்காங்க.
எப்படி என்ன படம் எடுத்துருக்காங்க?
இங்க வந்து கடைசியா வந்து நம்ம ஜெயம் ரவி வந்து பண்ணியிருக்காரு பூலோகம் சொல்லிட்டு. அதுல பாக்ஸிங் அந்த இவர் தான் கூட்டு வந்திருப்பாங்க. அதே போல ஏழாம் அறிவுல இவரை கூட்டு வந்திருப்பாங்க.
இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை. ஒரு ஒரு கதையில் வந்து ஒரு ஹாலிவுட் படத்தில் ஒரு சில கேரக்டர்ஸ் இந்தியன்ஸ் நடிச்சு பண்ணுற மாதிரி ஒரு பிளான்.
சார், இது அமெரிக்காவில் ரிலீஸ் பண்ண போகிறோம், டைரெக்டாக இங்கே தான் ரிலீஸ் பண்ணுவீங்களா வேற
அதான் தனுஷ் சார்லாம் போயிருக்காரு
இன்னும் ரிலீஸ் வேர்ல்டு வைட் ரிலீஸ் பண்ணுறாங்க.
எல்லாம் பண்ணிட்டீங்களா?
இல்லை, அடுத்த மாதம்.
எங்கெல்லாம் பண்ண போறீங்க?
அது லைன்ஸ் கேட்டு தான் பண்ணுறாங்க அவங்களுடைய.
சார், கேமரா பார்த்து.
சாரி,
சார். இங்க இருந்து ஹாலிவுட்டுக்கு தனுஷ் சார்லாம் போயிருக்காங்க.
ரைட்டுங்க. அவங்க எல்லாம் போட்டு நம்ம நம்ம எவ்ரிபடி can go.
இல்ல, எனக்கு என்னன்னா இங்க இருந்தும் போயிருக்காங்க, அங்கிருந்து வந்திருக்காங்க. பட் இங்கேருந்து போகணும் தான் எல்லாம் ஆசைப்படுவாங்க. நீங்க ரிட்டர்ன் வரீங்களேன்றது தான் நான் கேட்கறேன்.
இல்லை, அந்த மாதிரி சொல்லலை, பட் it ஜென்ரலாக சொன்னேன்.
தமிழ் மேல அவ்வளோ ஆர்வம் அப்படின்றதுனால கேட்க வரேன்.
இது ஃபெஸ்டிவல் ஏதாவது போச்சா சார்? ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஏதாவது போச்சா?
ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போச்சு, மேமோத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபெஸ்டிவலில் வந்து ப்ரீமியர் பண்ணோம்.
சார், இங்கே ஸ்க்ரீனிங் பண்ண போறீங்களா அந்த படத்தை? ரிலீஸிங் ஏதாவது பிளான் இருக்கா?
அது வந்து லயன்ஸ் கேட் பெரிய கம்பெனினால அவங்க எங்கே ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்து தான் நம்ம நம்
இது நல்ல படம், நீங்கள் அவேர்னஸ் கொடுக்குறீங்க, எல்லா கண்ட்ரிலையும் ரிலீஸ் பண்ணலாம் தாராளமாக.
அதாம்மா பண்ணலாமே கண்டிப்பாக.
இது தமிழ்ல டப் பண்ணால் நல்லா இருக்கும்.
சரி, ஹாலிவுட் போய் தான் இங்கே டைரக்ட் பண்ணணும்னு என்ன அந்த ஆசை எப்படி வந்தது? ஏன் தமிழ்ல முதல்ல பண்ணிக்கலாம்?
ஏன்னா நான் இருபது வருஷமா அங்கே தானே வாழ்கிறேன், அதான்
அங்கே சம்பாதிக்கிற காசு அங்கே தான் செலவு பண்ணாங்க.
அப்படி கிடையாதுல்ல, நம்ம இருக்கிற இடத்துல தானே பண்ண முடியும். இப்போ நீங்கள் இங்கே விட்டுட்டு பாம்பேயில் போய் பிஸ்னஸ் பண்ணுவீங்களா? இல்லை இல்லை.
இல்லை, எங்கே போனாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து தான் பண்ணுவாங்க. அது இது வரைக்கும் அப்படி தான் இருந்தது.
நான் வந்து இந்த படம் டைரக்ட் பண்ணல. நான் வந்து நாளை இயக்குனர் அடுத்த படம் பண்ணுறேன் சாரோட. நாளை இயக்குனரில் நிறையா குறும்படங்கள் பண்ணியிருக்கேன். இவர் கார்த்திக் சுப்புராஜ் சீசன் டூ பண்ணார், சீசன் த்ரீ நான் பண்ணேன். அதுக்கப்புறமா அப்புறம் அங்கே நிறையா படங்கள் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்த படம் இங்கே பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் சென்னைக்கு.
ஹாலிவுட்ல நிறைய படம் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஏதாவது மென்ஷன் ஏதாவது படம் ஒன்று?
ஆ ஹாலிவுட். என்னோடய பேர் கூகுள் பண்ணிங்கன்னா வரும். நீங்கள்.
ஓகேம்மா, thanks thanks.
Thanks, நன்றி, வணக்கம்.